இதுதான் ஸ்பூன். அம்மா, கத்தி ஸ்லிப் ஆகுதுடா சாமி.
நாய் எந்த பக்கம் வந்துச்சுன்னு தெரியலங்க. என்னங்க ஆச்சரியமா இருக்குது. நான் எல்லாம் அது வரைக்கும் இல்லைங்க, அப்படியே ரப்பரா சோறு குழம்புங்க.
கிடைக்கலண்ணா? கவராடு இழுத்துன்னு போயிருக்குமோ?
ஆ?
கவராடு இழுத்துன்னு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
கவரோட இல்லைங்க, கவரு அது கவருக்குள்ள பாக்ஸு, அதுக்குள்ள மேலே ஒரு சின்ன பை, ஒரு அக்கா கொடுத்துச்சு எனக்கு.
ஆ ஆ.
அவத்தே சரக்கு அடிச்சிருந்தாங்க, அவத்தே வச்சுட்டு அது.
அது இவ்வளோ தூரம் வந்திருக்காதா? ஏன்னா உப்பரில் கீழே இருக்குமோ?
என்ன அந்த நாய், நான் அப்போ வரும்போது நாய் வந்துச்சுங்க. என்னங்க?
இவ்வளோ லாங் எடுத்துன்னு வருமா என்னன்னு தெரில.
நல்லா பார்த்து பாய் தான் கொடுத்தா, அது வச்சுக்க முடிஞ்சா கவரில் சோறு வாங்காத அப்படின்னு.
ஆ ஆ.
அந்த நாய்
பாவம், அந்த நாய்ங்க என்ன இப்படி பண்ணுதுங்க?
சாப்பிட்டோன்னா வரமாட்டேங்குது.
சாப்பிட்றதுக்காக வச்சுருந்தாராம். நாய் தூக்கின்னு ஓடிட்டு இருக்குது சாப்பாடு.
நானும் அதெல்லாம் சுற்றி
தேடி பாருங்கள், அங்கே என்ன இருக்குமா என்னன்னு தெரில.
எந்த பக்கம் வந்துச்சுன்னு தெரியல. நான் கிணத்துல அப்படியே சரக்கு அடிச்சுங்க அப்படின்னு பார்க்காத.
அங்கே ஒரு மொட்டை கிணறு மாதிரி இருக்குது, அதில் என்ன இருக்குமா என்னன்னு தெரில. அங்கே உள்ளே போயிருக்காது.
இல்லைங்க, நான் அதெல்லாம் பார்த்துக்கினேன். பாக்ஸை காணுங்க.
தேடிட்டிங்களா?
அவங்கள கேட்கும்போது அவங்க போய் இப்படி இப்படின்றானுங்க.
ஆ ஆ.
ச்சே,
அவங்க
எவ்வளோ சோறுங்க.
அதான் அதான் எல்லாம் வேஸ்ட்.
அந்த நாய் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியலங்க. எத்தனை வாட்டி நானும்
ஏன்னா மரத்தில் மாட்டி வச்சுருந்தா இருக்கும்.
நான் எனக்கு பேசுறதுக்கே வழி வரல.
இனிமேல் நான் அந்த மாதிரி அலையவும் மாட்டேன்.
பாவம் அலைய விடுதுங்க பாருங்க நாய்ங்க.
ஆ
வாய் தொடக்கிறது
குடிக்கிறியா? குடிக்கிறியா? முத்தந்தான் நல்லாயிருக்கும்.
ரொம்ப முத்தினுதா?
எல்லாம்.
என்னன்னு பக்கம் பிடுங்கிறது?
ஆனால் இது இளநீ பதம் இல்லை, கொஞ்சம் முத்தந்தான்.
இந்த பக்கம் பிடுங்கிறது,
அதில் தான் முடங்கணும். அந்த ஆட்டுக்கு தான் ரொம்ப பிஞ்சு என்னன்னு தெரியல.
அந்தாட்டுக்கிறது பிடுங்கிறது. அது பதமாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு இளநியா என்ன?
முத்திக்கிச்சு.
ஃபஸ்ட்டா செகண்டா?
ஃபஸ்ட்டு வச்சது இது. ஃபஸ்ட்டு வச்சது அந்த ஆட்டுக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ நீ இது எத்தனாவது இளநீ?
ரெண்டாவது
அதான் அது கேட்டேன் நான்.
ஃபஸ்ட்டு வேட்டுந்தேன்னு கேட்டியா?
என்ன தேங்காய் விட்டுரு, அதில் பிடிங்க பாரு.
எதில்?
அதில் ம் அது பதமாக இருக்கும்.
இந்தாட்டியா? புரியுது.
ஏய் வேணாம் விடுமா, ஃபஸ்ட்டு சாப்பிட்றியா?
தேங்காய் தான் நல்லது.
இளநியோட தேங்காய் தான் நல்லதா?
ஆமாம். இதில் வந்து அல்வா செஞ்சால் எப்படி இருக்கும்? யூடியூப்பில் போட செஞ்சிடலாம்.
செய்யலாம் செய்யலாம் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்குன்னா எப்போ? ஒரு ஆதி காலத்துலையா? பப்ளு
ஏ டெடின்னு
என்ன பண்ணுறான்? மாடு மேய்க்கலான்னு பார்க்குறியா?
அடியில் செமையாக இருக்கும், மேலே தான் கொஞ்சம் முத்திக்கிச்சு.
ம் இந்த இடத்துல நல்லா இருக்குது. சிம்மு எடுத்து போட்டு விடு அந்த செல்லில்.
அந்த எங்கே இதில் வந்து அரிகலத்துல வந்து கொடுத்தானா?
எங்கே? ம்
இன்னைக்கு தான் ரெண்டு பசங்க தூக்கிட்டு வராங்க.
வெயில் டைம்னு தூக்கிடலாம், குளிர்லாம் வேணாம்.
ரொம்ப சொன்ன அப்பா பார்க்குறேன், அப்பா பாரு, எங்கடா அப்பா பாருங்க பாரு, அப்பா பாரு,
என் அம்மனை குட்டியா பார்க்க அங்காந்து ஓடி வந்தான். இன்னும் விட்டதை பார்த்து சிரிக்கிறா.
பாரு தங்கம் பாரு, மாமா பாரு, பார்க்குறேன் மாமா.
போதும், ஓயா மட்டும்தான் உனக்கு தெரியுது.
சவுண்டு சவுண்டு வந்து பார்க்குறேன்.
ம்
ஆனா சாமி கலர் எப்படி இருக்கிறா? உன் கலரில் இருக்கிறாளா?
ம்
நீ கருப்பு, இவன் பிள்ளை கலரு.
கருங்கருத்தியா
அப்பா போதுமா, வச்ச விடு அப்பா மேலே.
நல்லா முக்கி விடு.
என்ன வாசனை அடிக்குது மோந்து பாரு.
சென்ட் அடிச்சுங்கிறியா? சென்ட் அடிச்சுங்கிறியா? அம்மா சூத்தி இயற்கை சென்ட்டா?
ஆமாம்
இப்போ அந்த சென்ட்டு எப்படி செய்யறது? ஃபார்முலா சொல்லிக் கொடு. Formula scent.
ஆமாம், அந்த இது மட்டும் கொஞ்சம் கொடுங்க. சாப்பிட்லாமா? இல்லை
சாப்பிடலாம், தேங்காய் என்ன தேங்காயெல்லாம் என்ன ஒரு தாய்ப்பாலுக்கு சத்து இதில் இருக்குது. இளநீ தேங்காய் முத்தந்தெல்லாம் வெட்டி அடிக்கணும்.
ம் சாப்பிடுவது
காலையில் சாயந்தரம் வரைக்கும் பசி எடுக்காது. அப்படி அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும்.
டேஸ்ட்டு தேங்காய்
ம் நல்லா இருக்குது.
போதும், சாப்பிடக்கூடாதுன்றாங்க.
நானும் சாப்பிடக்கூடாதா?
நான் தான் பாதி வாங்கிட்டு போட்டேனே.
ம்
அந்த போதுங்க.
இதுதான் வலிக்குது அப்பப்போ.
வலிக்குதா மறுபடியுமா? மறுபடியும் ஃபஸ்ட்டுந்தா.
ரொம்ப நேரம் 10 ரூபாய்க்கு கேட்குதான்.
ஆ
3,000 வயதானதான் என்னவோ.
ம் அது கட் பண்ணி வச்சா இந்த மாதிரி நல்லா வந்துருமாமா. புதுசாக வந்தால் சரியா போயிடும்.
ம் ம்
தருமன் போய் கட் பண்ணி வந்துட்டு பாரு, கருக்கு கருக்குன்னு.
அதுக்கு தான் அந்த கிளிப்பு ஒன்று வாங்கி வச்சு டைட் பண்ண வச்சான். இது உள்ளே மாட்டவே முடியல. அது இதுதான் உள்ளே போய் பாஞ்சிக்கிச்சியா.
ம். மாமா இது எப்படின்னா உள்ள இப்படி இப்படி போய் புதஞ்சிக்கு எப்படி நீ மாட்டிருக்குவ?
நல்லா இப்படி மேலே இருந்தால் போட்டு டைட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
இப்போ போட்டு இப்படி மாட்டிக்கலாம்.
அந்த முடி தான் ஆஃப் பண்ணுறது.
இங்கே ஒன்று
ஏன்டா ஆன்ற அப்பாட்ட பேசு.
என்ன பேசுகிறேன்?
ஏ சாமி, இங்கே ஏதோ புதுசாக ஒரு இடமா இருக்குதுன்னு பார்க்குறோம் மாமா. பாரு அழகு பார், இங்கே பாரு சாமி, அப்பா பாரு
குரு குரு குருன்னு வாங்குறான். பாரு மாடுக்குது, மாடை பாரு.
மாமா பார்க்க சொன்னேன், இங்க பாரு.
லட்சுமி லட்சுமி இதான் நாகில் தொடச்சுக்கிறேன். இதான்
ஏய், போ போ இருக்கிற பாரு.
அது ஒன்றும் இல்லை. நக்கி பாரு, நக்கி பாரு, நக்கலாம்.
புரியுதா? ஆ 4 மாசம் மாதிரி.
4 மாதம்.